Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ரெண்டு குட்டி பேக் டு பேக் வேட்டையன் படத்தோடைய அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டேரெக்டாக மஞ்சு வாரியர்கிட்டேருந்தே ஒரு அப்டேட் வந்திருக்கு. அவங்க சமீபத்தில் ஃபூட்டேஜ்ன்ற ஒரு மலையாள படத்தில் நடிச்சிருக்காங்க. அதோட ரிலீஸ் வந்து நெருங்கின்னு இருக்குது. அந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் அங்கே மலையாளம் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா கலந்துக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ரஜினி சாரோடைய வேட்டையன் படத்தை குறித்து அவங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் அடுத்தடுத்து உங்களோட ப்ராஜெக்ட்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னும் போது, ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டை சொல்லும் போது ரஜினி சாரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னும் போது அவங்க வாவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஜஸ்ட் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா பாஸ் ஆகி நிற்கிறாங்க. அந்த இடத்துல வேட்டையனை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், என்ன கேரக்டர் பண்ணுறீங்க, எங்கள் எல்லாருக்கும் அது நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, obviously Vettaiyan is a perfect combination அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் நான் ரஜினி சாரோடைய மனைவியாக வரேன் அப்படின்றத அவங்க உறுதிப்படுத்திருக்காங்க. அதே போல் வேட்டையன் படத்தோட டேரக்டர் மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மரியாதை இருக்கிறதாகவும், அவங்களோட ஜெய்பீம் படத்தை பார்த்ததுலேருந்து ரொம்ப ஃபேன் ஆகிட்டான் அந்த டேரக்டருக்கு, அவரோட படத்தில் நடிக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஜினி சார் கிட்ட இருந்து நிறைய விஷயத்தை நம்ம கற்றுக்கலாம் லைஃப்பில் அப்படின்றதையும் அவங்க வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸோ அவங்க பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அடுத்தது துஷாரா விஜயன். ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லேட்டஸ்ட்டாக எல்லாராலும் பார்த்தீங்கன்னாக்கா பேசும் ஒரு பேருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது அவங்க தான். கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் ராயன் படத்தில் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அவங்க வேட்டையன் படத்தில் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்புடன் காத்திருக்காங்க. அவங்க இன்னைக்கு காலையில் ஒரு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டோரி ஒன்று, ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காங்க. அந்த இடத்துல டப்பிங் டைம் ஃபார் வேட்டையன் அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் இப்போ வந்து டப்பிங் பண்ண போகிறாங்க வேட்டையன் படத்துக்கு இன்னைக்கு அப்படின்றது இதன் மூலியமாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சமீபத்தில் தான் நடிகை அபிராமி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தோட டப்பிங் ஒர்க்ஸ் வந்து முடிச்சிருந்தாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் போட்டிருந்தாங்க. இந்த நிலையில் அந்த படத்தோட இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு ரோலில் நடிக்கக்கூடிய துஷாரா விஜயன் அவர்களும் இன்னைக்கு வந்து வேட்டையன் படத்தில் நான் டப்பிங் பண்ணுறேன், இன்னைக்கு டப்பிங் டே அப்படின்றது போட்டுக்கிறது மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு அடுத்தடுத்து அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ லைக்கா நிறுவனத்துக்கிட்டேருந்து ரிலீஸ் தேதியை மட்டும் சொல்லிட்டாங்கன்னா திருவிழாவை நம்ம இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.